வணக்கம் பிள்ளைகளே. நாம் சமச்சீர் பாடத்தின் பகுதி ஒன்றில் கற்ற விடயங்களை ஞாபகப்படுத்திக் கொள்வோம். ஒரு தள உருவை ஒரு நேர்கோட்டின் வழியே மடிக்கும்போது ஒன்றோடொன்று பொருந்துகின்ற இரண்டு பகுதிகளாக பிரியுமாயின் அத்தள உருவம் இருபுடை சமச்சீருடைய தள உருவம் என அழைக்கப்படும் எனவும், அம்மடிப்பு கோடானது அத்தள உருவின் சமச்சீர் அச்சாகின்றது எனவும் நாம் கற்றோம். நல்லது பிள்ளைகளே, இப்போது நாம் சமச்சீர் பாடத்தில் இரண்டாம் பகுதியாகிய இருபுடை சமச்சீருடைய ஓர் உருவின் சமச்சீரச்சை வரைவோம். பிள்ளைகளே, இதோ இவ்வுருவை நீங்கள் காண்கிறீர்கள் அல்லவா? முதலில் நாம் இவ்வுருவை ஒரு நெய்யரித்தாளில் பிரதி செய்து கொள்வோம். இப்போது நாம் அதனை வெட்டி எடுத்துக்கொள்வோம். இனி வெட்டி எடுத்த உருவை இவ்வாறு ஒன்றின் மீது ஒன்று பொருந்துமாறு இரு பகுதிகள் கிடைக்கும் வகையில் மடித்து கொள்க. பின்னர் மீண்டும் அம்மடிப்பு கோட்டை நன்கு அழுத்தி இவ்வாறு விரித்து கொள்வோம். அம்மடிப்பு கோட்டை ஒரு பென்சிலினால் வரைந்து கொள்வோம். பிள்ளைகளே, இப்போது நாம் வரைந்தது நாம் வெட்டியெடுத்த உருவின் சமச்சீர் கோட்டையே ஆகும். இனி நாம் இவ்வுருவை பார்ப்போம். முன்னர் போன்று நாம் இவ்வுருவையும் ஒரு நெய்யரித்தாளில் பிரதி செய்து வெட்டி எடுத்துக்கொள்வோம். வெட்டியெடுத்த உருவை ஒன்றின் மீது ஒன்று பொருந்துமாறு இரு பகுதிகள் கிடைக்கும் வகையில் மடித்து அம்மடிப்பு கோட்டை ஒரு பென்சிலினால் வரைந்து கொள்வோம். பிள்ளைகளே, இவ்வுருவை ஒன்றின் மீது ஒன்று பொருந்துமாறு இரு பகுதிகள் கிடைக்கும் வகையில் மடித்து கொள்ளக்கூடிய வேறு வித்தியாசமான முறைகளும் உண்டு என்பது உங்களுக்கு தெரிகிறதா? இப்போது நாம் அவ்வித்தியாசமான முறைகளை பார்ப்போம். இதோ இது ஒரு முறையாகும்.
பாருங்கள், இது இன்னும் ஒரு முறையாகும். பிள்ளைகளே, இதுவும் இன்னும் ஒரு முறையாகும். பிள்ளைகளே, இவ்வுருவுக்கு நான்கு சமச்சீர் அச்சுகள் வரையக்கூடியதாய் இருப்பதை காண்கிறீர்கள். இப்போது நாம் இவ்வுருவை பார்ப்போம். இது வட்ட வடிவமான ஓர் அட்டை அல்லவா? இவ்வட்டையை ஒன்றன் மீது ஒன்று பொருந்துமாறு இரு பகுதிகள் கிடைக்கும் வகையில் மடித்து அம்மடிப்பு கோட்டை இவ்வாறு வரைந்து கொள்வோம். பிள்ளைகளே, இவ்வட்டையை ஒன்றின் மீது ஒன்று பொருந்துமாறு இரு பகுதிகள் கிடைக்கும் வகையில் மடித்து கொள்ளக்கூடிய வேறு முறைகளும் உண்டு என்பது உங்களுக்கு தெரிகிறதா? இதோ, இது அவற்றில் இன்னொரு முறையாகும். நாம் அம்மடிப்பு கோட்டையும் வரைந்து கொள்வோம். பிள்ளைகளே, இந்த வட்ட வடிவமான ஓர் அட்டையின் மீது இவ்வாறு வரையக்கூடிய மடிப்பு கோடுகளின் எண்ணிக்கை யாதென உங்களால் கூற முடியுமா? இவ்வட்டையில் முன்னர் குறிப்பிட்டவாறு ஒன்றின் மீது ஒன்று பொருந்துமாறு இரு பகுதிகள் கிடைக்கும் வகையில் மடித்து கொள்ளக்கூடிய மடிப்பு கோடுகளின் எண்ணிக்கையானது நாம் எண்ணி முடிக்க முடியாத அளவு ஓர் எண்ணிக்கையாகும். அதாவது பிள்ளைகளே, இவ்வட்ட வடிவமான அட்டைக்கு உள்ள சமச்சீர் அச்சுகள் எண்ணி முடிக்க முடியாத எண்ணிக்கையில் உள்ளன. பிள்ளைகளே, இப்பகுதியில் இருபுடை சமச்சீருடைய ஓர் உருவத்தில் சமச்சீர் அச்சுகளை வரைய கற்றுக்கொண்டோம். இப்பகுதியில் நாம் கற்ற விடயங்களை பயன்படுத்தி இப்பயிற்சியை செய்வோம். இருபுடை சமச்சீர் அச்சுகள் பிழையின்றி வரையப்பட்டுள்ள உருவங்களை தெரிவு செய்வோம். வணக்கம்.